Lunch வந்தாச்சு. இப்போ தான் வந்து சேர்ந்துருக்கேன். குளிச்சு ரெடியாக இருக்கேன். அடுப்பில் நெருப்பு இருக்குங்களா, தேங்காய் எண்ணெய். இப்போ தான் பாக்கெட் உடச்சி ஊற்றிருக்காங்கன்னு நினைக்கிறேன் சித்தி. ஸோ நல்லா நீட்டாலாம் வச்சுருக்காங்கல்ல கிச்சனு. நான் இங்கேருந்து ஆரம்பிக்கிறேன். எப்படியும் சாம்பார் தான், ஏன்னா நான் வந்து சாம்பார் அடிக்ட்டு. ஸோ அதனால் எப்போவுமே எல்லார் வீட்லேயுமே சாம்பார் வச்சாங்கன்னா ஒரு கிண்ணத்தில் எனக்கு மட்டும் பார்சல் ஆகிட்டு வரும். நான் மட்டும் இல்லை, எங்கள் மூத்தாருக்கும் அப்படி தான். சாம்பாருனா அது கொஞ்சம் என்னவோ. இங்கெல்லாம் சாம்பாருனாவே வெண்டைக்காய், அப்புறம் வந்துட்டு உருளைக்கிழங்கு, சேனை அந்த மாதிரி எல்லாம் போட்டு தான் வைப்பாங்க. அதனால் இன்றைக்கி வச்சுருக்காங்க. காலையில் இட்லி ஊற்றிருக்காங்க, முருங்கைக்காய் இருக்குது. ஸோ ஒரு நாலஞ்சு காய் போட்டு சாம்பார் வச்சுட்டாங்க. சித்தியோட சாம்பாருனா எங்கள் மூத்தார் பையன் உயிரே விட்டுருவான், அப்படியே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சாம்பார், பப்படம், அந்த பக்கெட் கழுகி வச்சுருக்காங்க. அதை நல்லா காற்று போகக்கூடாதுன்னு கவலை கட்டி வச்சுருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஷிஃப்ட் பண்ணிடுவாங்க. பொன்னியாரி எங்களுக்காக அடுப்பு சும்மா போகுது இல்லையா, அதனால் தண்ணி அநேகமாக இதை நான் பொண்ணுக்கும் இல்லைன்னா பையனுக்கும் யாருக்காவது ஒருத்தருக்கு ஈவினிங் எடுத்துருவேன். இது சுக்கு தண்ணி. இன்றைக்கி சுக்கு போடல போல இருக்குது, ஜீரக தண்ணி தான் வச்சுருக்காங்க. சாப்பாடு மட்டாரி. எங்கள் மச்சன் எனக்கு வந்துட்டு மட்டாரி வேணும். எங்கள் மேமாவோட ரெண்டாவது பையன் துபாயிலேருந்து வந்திருக்காப்புல. ஒட்டக்க மிச்சது போதும்னு சொல்லிட்டு அவர் முடிவு எடுத்து வந்துட்டார். பாப்பாவோட பிறந்த நாளுக்கு வந்திருக்காங்க. கஞ்சி தண்ணி. அடிக்கிற வெயிலுக்கு இதில் உப்பு போட்டு கொஞ்சம் அப்படியே குடிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், என்ன டேஸ்ட்டாக இருக்கும் தெரியுங்களா. பட் இந்த தண்ணி நல்லா இல்லை, இது வந்துட்டு கொஞ்சம் டஸ்ட்டாக இருக்குது. இது அவங்க சாரீக்கு யூஸ் பண்ணுறாங்க. பட் நான் சென்னையிலலாம் பார்த்தீங்கன்னா காலையில் டீக்கு பதிலாக இதுதான் குடிப்பேன் நான். எனக்கு இது பிடிக்கும், லைட்டாக அதில் சாப்பாடு போட்டதெல்லாம் குடிக்கிறது. அவ்வளோதான். இன்னைக்கு உப்பேரி காட்டுறேன். உப்பேரி பாருங்கள், நாங்கள் வந்திருக்கோம் இல்லையா, அதனால் உருளைக்கிழங்கு எங்களுக்காக மட்டும் இல்லை, எங்கள் மச்சனனும் இது ஊறி போனாப்புல, அவருக்கு உருளைக்கிழங்கு வேணும். அவர் எங்கள் கூட தான் இருந்தாங்க. ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக சென்னையில் தான் இருந்தார். அதுக்கப்புறம் இப்போ தான் ஒரு ரெண்டு மூணு வருஷமாக தான் துபாய்க்குள்ளே போய் வேலை பார்க்குறாங்க. அது வரைக்கும் அவர் சென்னை கேரளான்னு மாற்றி மாற்றி தான் இருந்தார். ஸோ அவரை நீங்கள் வீடியோவில் நான் காட்டுறேன். உருளைக்கிழங்கு உப்பேரி.
எங்கள் நாலாவது மாமியார் வந்திருக்காங்க. ஏதாவது கிண்ணத்தோடு வந்திருப்பாங்க, ஏதாவது எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. நாங்கள் வந்திருக்கோம் இல்லையா, பாசத்தை காட்டுறதுக்கு ஏதாவது இருக்கும். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்னதாக கொஞ்சோண்டுனா கூட எடுத்துகிட்டு வருவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அவங்க பாசம் மட்டும்தான் தெரியும். ஸோ தரவாட்டு வீட்டில் இன்றைக்கி ரொம்ப ஸ்பெஷல், எங்கள் எல்லாருக்குமே பிடிச்ச சாம்பார், உருளைக்கிழங்கு உப்பேரி, அவ்வளோதான்.